தமிழ்நாடு தேர்தல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஒவ்வொரு நாளும் ஒரு மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. அரசியல் இல்லாமல் இன்னைக்கு எதுவுமே கிடையாதுங்க. அரசியல் மனிதனின் வாழ்வில் ஒரு அங்கம். அது நம்ம வந்து அதை விட்டு விலகி போயிடுறோம். அரசியல் ஒரு சாக்கடை, அரசியல் வந்து வேலை வெட்டி இல்லாதவன் செய்கிற வேலை, பண்ணுறவங்க தான் பண்ண அப்படின்னு நம்ம அந்த அரசு மூலம்தான் நம்ம நலத்திட்டங்களை பெற முடியும். அப்போ ம மனித இனத்துக்கு, ஒரு சமுதாயத்துக்கு அரசியல் அரசுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆகையால் தான் நம்ம இந்த தேர் பரபரப்பாக காரணம் அதனால தான். மக்களுக்கு போதுமான விழிப்புணர்வு வரணும். அதே மாதிரி அந்த மக்கள் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய வேட்பாளர், தலைவர் நமக்கு அவர் உணர்ந்து அவருக்கு வாக்கு செலுத்தி அவரை தேர்ந்தெடுக்கணும். அதுக்காக தான் அந்த தேர்தல் வியூகம், தேர்தல் பரப்புரை, தேர்தல் கொள்கைகள், தேர்தல் அப்புறம் உடன்பாடு, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இது அத்தனை நம்ம புரிஞ்சு கவனிச்சாதான் நம்ம ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஏடிஎம்கே பிஜேபி எடுத்துக்கோங்களேன். அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி. ஆனால் அவங்களுக்குள்ளேயே ஒரு தலைவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக பிஜேபியோட சென்ட்ரலு டெல்லியை போய் சந்திக்கிறாரு. அப்படி சந்தித்து அவர் சொல்கிறாரு, ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டால் நம்ம வெற்றி பெறலாம், இல்லைன்னா வெற்றி கடினம்தான் அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் டெல்லி வந்து இந்த விஷயத்த நேரடியாக ஸ்டேட்டில் யார் ஹெட்டு அவங்களுக்கு திரு எடப்பாடி, அப்படி அவர்கிட்ட அவங்களால பேச முடியாது, முடியலை. ஏன்னா அவருக்குன்னு ஒரு தனி கொள்கை கோட்பாடோடு அவர் இருக்கிறாரு. இவங்க வேண்டாம் அப்படின்னா எதனால் வேண்டானாரு? அவங்க வந்து நம்ம கட்சிக்கு தனக்கு எது இவங்க அராஜகம் பண்ணுவாங்க, அடக்குமுறையை கையாளுவாங்க அப்படிங்கிறதால தான் அவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சோம். மீண்டும் அவங்கள உள்ளே கொண்டு வர சொல்கிறதுக்கான தைரியம் சென்ட்ரலுக்கே பிஜேபியில் இருக்கவங்களுக்கே கிடையாது. அப்போ தான் இவராகவும் ஒரு கல்லை தூக்கி போடுவோம், அது மூலம் என்ன பாசிட்டிவான பதில் வந்துச்சுன்னா நமக்கு லாபம் தான், இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு தான் ஒரு முயற்சி தான் திரு செங்கோட்டையன் அவர்கள் ப்ரெஸ் மீட் வச்சது. வச்சு பத்து நாள் கெடு கொடுத்தது திரு எடப்பாடியாருக்கு. அப்போ அவர் கூட இருக்க கூட்டத்தை பார்த்தா பயந்துருவார் எடப்பாடி, அதுக்கு சம்மதிச்சு திரு பன்னீர்செல்வம் மற்ற நபர்களை சேர்த்துக்கிடுவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. முக்கியம் ப ஓபிஎஸ் வரணும், அதுதான் பன்னீர் செங்கோட்டையன் அவர்களோட நோக்கம். அப்படி எதிர்பார்த்தது. ஆனால் நடந்த விஷயம் வேற மாதிரி நடந்துருச்சு. செங்கோட்டையனையே தூக்கி வெளியே போட்டார், பதவி எதுவும் கிடையாதுன்னு. அப்போ அவர் கூட பண்ணாரி எம்எல்ஏ கூட இருந்தார். அவர் அவருக்கும் அவருக்கான எந்த ஒரு பதவி பிடுங்கல் எதுவும் கிடையாது. ஆனால் அமைதியாக இருந்தாங்க. செங்கோட்டையனுக்கு மட்டும் பதவியை வாய பிடுங்கிட்டு. அப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் போகுது. அந்த பண்ணாரி சுதாரிச்சுக்கிட்டாரு, இது வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற கேமு, இதில் எதுக்கு நம்ம இரையாகணும்னு அவர் ஸ்ட்ரெயிட்டாக போய் சந்திச்சிட்டாரு திரு எடப்பாடியை. சந்தித்து, அண்ணே இது வந்து நான் வேற ஏதோ மீட்டிங்குன்னு அங்கே கூட போனேனே அப்படின்னு சொல்லி அவருக்குள்ளே வந்து ஐக்கியமாயிட்டார். இந்த மாதிரி தான் இந்த டெல்லி பிரச்சனை வந்து போய்கிட்டு இருந்துச்சு ஏடிஎம்கேக்கும் அதிமுகவுக்கும். அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட்டணியில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஆனால் அந்த பிரிஞ்சவங்களை சேர்க்கறதுல திரு எடப்பாடி அவர்கள் வந்து எப்போவுமே உடன்பாடு கிடையாது. அதே மாதிரி திரு செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி போய் சென்ட்ரல் கவர்மெண்டில் திரு அமித்ஷா அப்புறம் மேடம் இவங்களை வந்து ச நிர்மலா மேடத்தை சந்திச்சிருக்காரு. அப்போ நாற்பது நிமிஷம் அவங்க பேசியிருக்கிறாங்க. நாற்பது நிமிஷம் என்ன பேசியிருப்பாங்க? தமிழக அரசியலை பற்றி தான் பேசியிருக்கிறாங்க. அப்படி பேசி தான் அவங்க மூலம்தான் இயக்கப்பட்டிருக்கிறாரு திரு செங்கோட்டையன். அதே மாதிரி அதிமுகவோட பலம் வந்து குறையிறத பிஜேபி விரும்ப மாட்டாங்க. பொதுவாக சொல்கிறாங்க, பிஜேபி கூட சேர்ந்துருச்சு அதிமுக அழிஞ்சு போயிடும், ஏற்கனவே அவங்க தான் துண்டாடுனாங்க அப்படின்லாம். ஆனால் இப்போ நிலைமைக்கு அவங்க கூட்டணியில் இருக்கிறதால இவங்களை ஒழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா இந்த எலெக்ஷன் அவங்களுக்கும் ரொம்ப முக்கியமான எலெக்ஷன். தமிழ்நாட்டில் வேரூன்ற வேண்டிய சூழ்நிலை அவசியம் இருக்குது. ஏன்னா தென் மாநிலங்களில் எங்கேயுமே இல்லை, அதுவும் தமிழ்நாட்டில் சுத்தமாக இல்லை, தொடச்சி வச்சுருக்கோங்கிற மாதிரி சொல்கிறாங்க, பிஜேபிக்கு இடம் இல்லைன்னு. அப்போ அதை அவங்க வந்து உறுதி செய்ய வேண்டிய கட்டத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஆகையால் அவங்க உடைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க அஇ அதிமுகவை. அதே மாதிரி திரு செங்கோட்டையன் அவர்களும் முக்கியமான நபர் தான் அந்த கட்சிக்கு. ஆனால் அவர் நல்லதுன்னு நினச்சி செய்ய போனது விபரீதமாகி போச்சு. இருந்தாலும் திரு எடப்பாடியார் அவர்கள் கூடிய சீக்கிரம் அவரே உள்ளே சேர்த்துக்கிடுவார். ஏன்னா அவர் ஒன்றும் விரோதமாக எதுவும் பேசலை, ஒன்று சேர்க்கணும்னு தான் முயற்சி பண்ணார். பரவாயில்ல, நடக்கலை, ஒன்று சே நம்மளாக சேர்ந்துக்கிடுவோம் அப்படிங்கிற இதுக்கான முயற்சி அவர் கண்டிப்பாக எடுப்பார். அதே மாதிரி இவங்க எடப்பாடியோட முயற்சி வந்து பிஜேபியை மிரட்டும் வகையில் தான் இருந்துச்சு. ஏன்னா எங்கே எடப்பாடி வந்து ஒன்றும் சொல்ல மாட்டார், பணிஞ்சிருவாருன்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் டோட்டலாக அவரை பதவியை விட்டு தூக்கணும்னா அவங்க ஆடி போயிட்டாங்க, திரு அமித்ஷா அவர்களும் நிர்மலா மேடமும். ஏப்பா இவ்வளவு ஸ்ட்ராங்காக எடப்பாடி இருக்காருன்னா அப்போ நம்ம இனிமே இந்த அதிமுக ஒருங்கிணைப்பு எல்லாரையும் ஒன்று சேர்க்கணுங்கிற முயற்சியை இப்போதைக்கு பேசக்கூடாது, எலெக்ஷன் முடியட்டும் அப்படின்னு விட்டு தள்ளி வச்சுட்டதா நமக்கு தகவல் வருது. அதே மாதிரி திரு அண்ணாமலை அவர்களும் எடப்பாடியார் தான் சிஎம்ங்கிற மாதிரியும் அவரும் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் அவுட்டுன்னு பார்த்தோம்னா திரு செங்கோட்டையன் தான் அவுட் ஆகிருக்கிறாருங்க. எதிர்பாராமல் நடந்த சம்பளத்து சம்பவத்துக்கு அவர் பலியாயிட்டார். அந்த மாதிரி முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த கேமில் வந்து பார்த்திங்கன்னா டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ், செங்கோட்டையன் இப்போ ஒரு டீமில் இருந்து இத்தனை பேர் வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அது மூலம் வாக்கு குறைய தானே செய்யும். அப்போ அந்த டீமுக்கு வாக்கு குறையும் அப்படின்னா அதை சரி கட்டி கொண்டு போக வேண்டிய பொறுப்பு திரு எடப்பாடி அவர்களுக்கு இருக்குது. ஏன்னா அவர் தான் அந்த டீமுக்கு கேப்டன். அவர் பார்த்து என்ன முடிவுனாலும் எடுக்கலாம். இப்போ அவங்களோட அந்த வாக்கு சதவீதத்தை கூட்டணும் அப்படின்னா அதுக்கான வேலையை அவர் செயல்படுத்தணும். அப்படி செயல்படுத்தினா மட்டும்தான் அஇஅதிமுக முக்கியமாக தென் மாவட்டங்களில் ஒரு நல்ல வாக்கு சதவீதத்தை பெற முடியும். அப்போ அதுக்கான வேலையை திரு எடப்பாடி அவர்கள் ஆரம்பித்து நகர்த்த ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஏன்னா இவங்களோட இவங்க இல்லாத இடத்துல அந்த வாக்கை வந்து ஒரு சம அளவுக்கு கொண்டுட்டு வரணும். அந்த பொறுப்பும் திரு எடப்பாடியார் அவர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு தனிநபரும் ஏடிஎம்கேவோட பொதுச் செயலாளர் அந்த பவர் சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து யாருமே கட்டுப்படுத்த முடியாது. அது இப்போ இல்லை, எப்போவுமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்து அம்மா ஜெயலலிதா, இப்போ எடப்பாடியார் வரைக்கும் அது ஒரு பெரிய பவர் சென்டர் அந்த கட்சிக்குள்ளே. அந்த அவங்களோட பவரை எந்த வகையிலையும் யாருமே கட்டுப்படுத்த முடியாது. அது இப்போ எடப்பாடியாரோட செயல்லையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இவங்க ஒரு பக்கம் ஏதாவது குத்தல் குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அவர் எதை பற்றியும் கவலைக்கடா படாமல் அவரோட வேலையை அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கார். தேர்தல் பரப்புரையை நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ எடப்பாடியார் வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு தலைவராக மாறிட்டார். இந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்து தேர்தலுக்கு அப்புறம் தான் அதுக்கான தீர்வு கிடைக்கும். அது வரைக்கும் ஏன்னா ஒரு நல்ல வாக்கு சதவீதம் வாங்கி ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா வெளியே போனவங்களை பற்றி பிரச்சனை இல்லை, அடுத்த கட்ட தலைவர்களை ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கான வழி கிடைக்கும். ஏன்னா இப்போ இவங்க வெளியே போனாங்க, இவரால் இத்தனை சதவீதம் வாக்கு போயிருச்சு, திரு டிடிவியால் முப்பது தொகுதியில் நம்ம ஐயாயிரம் நாலாயிரம் பத்தாயிரம் வா ஓட்டு வித்தியாசத்தில் தோற்றுருக்குறோம் அப்படிங்கிற அந்த நிலையை வந்து மாற்றணும் அப்படின்னா அவங்க லெவலுக்கு இங்கே வேற ஆட்களை உருவாக்கணும். இது ரொம்ப அவசியம். அதே மாதிரி டிவிகே திரு விஜய் அவர்களோட சுற்றுப்பயணம் திருச்சியில் வருகிற பதிமூணாம் தேதி நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கு காவல்துறையோட அனுமதிக்காக போகும்போது அங்கே பல சட்ட சிக்கல்களை உருவாக்குறாங்க விஜய் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு. ஏன்னா விஜய் வந்தாருன்னா அளவுக்கு மீறின கூட்டம் கூடும். அந்த கூட்டத்தை வந்து இப்போ யாருமே விரும்பலைங்க. இவ்வளோ கூட்டத்தை பார்க்குறப்ப மக்களெல்லாம் அவர் பக்கம் சாஞ்சிருவாங்களோங்கிற பயம் இருக்குது, ஆளுந்தரப்புக்கும் இருக்குது இருக்கு. அதனால அவருக்கு கட்டுப்பாடுகள் இதுவரைக்கும் வந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இருந்த கட்டுப்பாடுகளை விட திரு விஜய் அவர்களுக்கு அதிகப்படியான கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க. அவங்க ரெண்டு இடம் கேட்டிருக்காங்க மீட்டிங் நடத்த பேசுறதுக்காக, அதெல்லாம் முடியாதுன்னு அந்த இடத்த தர மறுக்குது திருச்சி மாநில மாவட்ட நிர்வாக காவல்துறை வந்து. அப்படி ரெண்டு இடத்தையும் நிராகரிச்சுட்டு இன்னும் ஒரு பாயிண்ட்டும் சொல்கிறாங்க, விஜய் அவர்கள் பின்னாடி நிறைய வாகனங்கள் வரக்கூடாது, அப்படி வாகனங்கள் வந்துச்சுனாலும் அனுமதி ரத்தாயிரும், குறிப்பிட்ட எண்ணிக்கையில தான் வாகனங்கள் வரணும். அதே மாதிரி விஜய் அவர்கள் ரோடு ஷோ அந்த பிரச்சார வாகனத்தில் வெளியே நின்றுக்கிட்டே பேசிக்கிட்டும் போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்படி பேசிக்கிட்டு போகிறதால கூட்டம் அளவுக்கு அதிகமாகும், சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும், டிராஃபிக் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி காரணம் சொல்கிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இந்த மாதிரி கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலை. இதனால் அங்கே இருக்கிற விஜய் கட்சியோட தொண்டர்கள், நிர்வாகிகள் பெரிய அளவில் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. அதனால் இப்போ இன்னொரு முக்கிய தகவல் என்னென்னா, எங்கே விஜய் அவர்களுக்கு பேச இடம் ஒதுக்குறாங்களோ அந்த இடத்துல மட்டும்தான் அவர் தலையவே வெளியே காட்டணுமா, அந்த பிரச்சார வாகனத்திலிருந்து தலையை வெளியே நீட்டி பேசணுங்கிறாங்க. இது எந்த வகையில்? அவரே மக்களை சந்திக்கன்னு தான் வராரு, வீடு வீடாக போய் யாரையும் சந்திக்க முடியாது. அப்போ அவர் என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா, அப்படியே வாகனத்திலிருந்து டோட்டலாக அப்படியே பேசிக்கிட்டே ப பயணம் பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்க திட்டம். ஆனால் இவங்க வெளியே நீ தலையே காட்டக்கூடாதுன்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்னு தெரியலை. எங்கே அவருக்கு இடம் ஒதுக்கப்படுதோ அங்கே மட்டும்தான் தலையை நீட்டி பேசணுங்கிறாங்க. இதுக்கு டிவிகே விஜய் கட்சியோட நிர்வாகிகளுக்கு உடன்பாடு இல்லை. அதனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் தலைவர்கிட்ட பேசி ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கு அடுத்த கட்டம் அதை பற்றி யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி வெளியிட்டிருக்கிறாங்க தகவல். இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா, ஒரு வளரும் கட்சி, அவர் ஒரு நடிகர், கூட்டம் கூட தான் செய்யும், அவர் வாகனத்தில் தான் போக போகிறாரு. அப்போ எங்கே நிற்கணும்னு அவங்களுக்கு இடம் கொடுத்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையோட கடமை, பொறுப்பு. ஏன்னா திரு விஜய் அவர்கள் அந்த இடத்துக்கு வந்து களப்பணி இறங்குனா தானேங்க அவரும் அரசியலில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத உறுதி செய்ய முடியும், மக்களுக்கும் தெரிய வரும். அதுக்கான வேலையை செய்ய தான் அவங்க பார்க்குறாங்க. ஆனால் இவர் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கும் போதே ஒரு பெரிய தடைக்கல்லை தூக்கி ஊடால போடுறாங்க. இன்னும் இருக்குது, அவர் தமிழகம் ஃபுல்லாக போகிறதுக்கு திட்டம் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய அடக்குமுறையாக தான் பார்க்கப்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரஸ், தமிழ்நாட்டை முன்னாள் ஆண்ட கட்சி காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் வந்து எப்போவுமே தலைவர்களோட கட்சி, தொண்டர்கள் வந்து மிக மிக சொற்பமான அளவு தான் இருக்கும். எல்லாரும் தலைவர்கள் தான், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள்னு சொல்ற மாதிரி அவங்களுக்கு அது அதை அவங்க ஃபாலோ பண்றாங்க. தொண்டரா அந்த சேரெல்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க நல்ல முறையில். ஆனால் தொண்டர்கள் அவ்வளவா வரல. இதை வந்து அப்போ அந்த கட்சி வந்து எலெக்ஷனுக்கு வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. முதல் தொண்டர்களை சேர்க்கணும், உறுப்பினர்களை சேர்க்கணும். அந்த வேலையை ஆளுங்கட்சியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தொண்டர்களை சேர்க்கறதுக்கான வேலையை. அதே நாம் தமிழர் கட்சியும் அந்த வேலையை செய்கிறாங்க. ஒவ்வொரு வார்டுக்கும் போய் ஒரு நாலஞ்சு உறுப்பினர் வந்தால் கூட அது நம்ம அடைஞ்ச நமக்கு கிடைச்ச வெற்றி தான் அப்படின்னு அவங்க கடுமையாக முயற்சி பண்ணுறாங்க. அந்த வேலையை காங்கிரஸ் கட்சி செய்யணும். பெரிய வரலாறு இருக்குதுங்க காங்கிரஸுக்கு பின்னாடி. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி பண்ணிட்டு போன கட்சி, ஏகப்பட்ட நலத்திட்டங்களை கொடுத்துட்டு போயிருக்காரு. இன்னைக்கும் அவங்களோட திட்டங்களை பேசுனா இன்னைக்கு ஆளுங்கட்சி கூட அவங்க அளவுக்கு செஞ்சிருக்க பேசுறதுக்கு முடியாது அவங்களால. ஏன்னா பெருந்தலைவர் காமராஜர் எத்தனை அரசு பள்ளிக்கூடங்களை திறந்து வச்சுட்டு போனாரு, இன்னைக்கு அந்த எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது. அதே மாதிரி அரசு பள்ளிகளில் படிக்கிறவங்களோட எண்ணிக்கை, அவர் காமராஜர் ஐயா இருக்கையில் எவ்வளோ பேர் படித்தாங்க அரசு பள்ளியில், இன்னைக்கு எவ்வளோ பேர் படிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சத்துணவு திட்டம் அவங்க எந்த மாதிரி எண்ணத்தில் அவர் கொண்டு வந்தார், இன்னைக்கு சத்துணவே இல்லாமல் எவ்வளவோ பள்ளிக்கூடங்கள் இருக்குது. இருக்கிற சத்துணவு திட்ட அமைப்புகளையும் அந்த ஊழியர்களையும் இவங்களால நடத்த முடியாத அளவுக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பிள்ளைய குறைய குறைய அந்த சத்துணவு மையங்களும் குறைஞ்சிக்கிட்டு போகுது. இப்படி நிறைய காமராஜர் திட்டங்கள் நிறைய செயலில் இல்லாமையே போகிறதுக்கான வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படி நிறைய பேசலாம். இதெல்லாம் பேச பேச அவங்க சைடும் உறுப்பினர் எண்ணிக்கை கூட. ஆனால் அதை விடுத்துட்டு அவங்களுக்குள்ளேயே தலைவருக்கான போட்டி தான் எப்போவுமே இருக்கும். அது இப்போவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மேடையில் ஒரு சேர் கூட ஃப்ரீ இல்லை, நூற்றுக்கு நூறு ப்ரெசண்ட்டு. ஆனால் கீழே ஆயிரத்துக்கு நூறு பேருக்குள்ளே தான் ப்ரெசண்ட்டு, மிச்சம் எல்லாம் ஆப்சண்ட்டு. அந்த மாதிரி அவங்க நிலமை இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து நடிப்பு சினிமா துறையில் ஒரு பெரிய ஒரு செய்தி வலம் வந்துக்கிட்டு இருக்கு. நடிகை காஜல் அகர்வால் ஒரு பாட்டு நல்ல நம்ம நினைவுக்கு வருது, யார் அந்த முயல் குட்டி, முயல் மாதிரியே தள்ளி துள்ளி வருவாங்க. அவங்கள பற்றி ஊடகங்களில் ரொம்ப அந்த நியூஸை பார்த்த உடனே நமக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம பார்த்து ரசித்த ஹீரோயின் அவங்க வந்து. அப்போ நம்ம கூகுளில் போய் அவங்களோட லேட்டஸ்ட்டு செய்தி என்னங்கிறத நம்ம பார்க்கும்போது தான் தெரியுது, அவங்க நல்லா தான் இருக்காங்க, திருமணமாகி ஒரு குழந்தையோட கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்காங்க. எதுக்காக இப்படி ஒரு ஃபேக்கான நியூஸை பரப்பி விடுறாங்கன்னு தெரியலை. அவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆனதாகவும், ஆக்சிடெண்ட் ஆகி அவங்க ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறதா பரப்புனாங்க. இப்போ திடீர்னு பார்த்தா இறந்துட்டதாவே. அந்த இறந்த அந்த இடத்துக்கு நடிகர்கள்லாம் கவலையோடு வர்றாங்க. நம்ம பாலகிருஷ்ணா, அப்புறம் க நிறைய நடிகர்கள் பேர் தெரியலை நமக்கு, அவங்கெல்லாம் வந்து கண் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி சமூக வலைத்தளங்களில் அனுமதிக்கிறாங்கன்னு தெரில. நல்லா இருக்கிறவங்கள இறந்துட்டாங்கன்னு போடுறது ஒரு நியூஸா? அந்த நியூஸு அப்படி போடுறதுக்கு என்ன அவசியம்? அதை தீர விசாரித்து பார்த்தா அது பொய்ன்னு தெரிஞ்சால் அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம விசாரித்து பார்த்ததுல அது பொய் தான், பொய் பொய். அதுவும் போக இன்ஸ்டாகிராம்லேயே அவங்க காஜல் அகர்வால் அவங்களே பேசிட்டாங்க, எதுக்காக இப்படி பரப்புறீங்க, நான் நல்லா தானே இருக்கிறேன், ஆகையால் இனிமேல் இந்த மாதிரி செய்யாதீங்க, இந்த செய்தியை வந்து அடுத்தடுத்து ஷேர் பண்ணாதீங்கன்னு அவங்க ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறாங்க தன்னோட ரசிகர்களுக்கு. இப்படித்தாங்க நம்ம தமிழக அரசியலும் சரி சினிமாவும் சரி பெரும்பாலும் பொய் மூட்டை நிறையமா இருக்கும், நிறைய இருக்கும், உண்மை வந்து குறைவாக இருக்கும். இதை வந்து தீர அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா தான் அதோட உண்மை தன்மையை நம்மளால் உணர முடியும். ஆகையால் நம்ம நாளைக்கும் அரசியலை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அரசியல் கேள்விகளை இருந்தால் கேட்கலாம்.
நம்ம வந்து ஒரு பார்வையாளராக தான் இருக்கிறோம் எல்லா இடத்துலையும். அப்படி பார்வையாளராக இருக்கும்போது சில நகைச்சுவையான சம்பவங்களும் நடக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஊரில் ஒரு டீ கடை இருக்குது. அந்த டீ கடையில் ஒரு ரெண்டு பேர் டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அங்கே இன்னொருத்தர் கூட சண்டை, ஒருத்தர் சண்டை வந்துடுது. அப்படி சண்டை நடந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்த ஒரு வியாபாரி, அவரும் டீ குடிச்சிக்கிட்டு இருக்கார். அந்த ரெண்டில் அவரும் ஒருத்தர். அப்போ சண்டை நடந்த உடனே காவல்துறைக்கு தகவல் போயிடுச்சு. தகவல் போன உடனே இந்த சண்டை போட்டவங்களையும் இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தரையும் காவல்துறை வந்து கைது பண்ணி கூட்டு போயிட்டாங்க. அப்படி கைது பண்ணி கூட்டிகிட்டு போன உடனேயே அங்கே போய் விசாரணை பண்ணுறாங்க. பண்ணிட்டு நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. அப்போ நீதிபதி இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தார்ல, இந்த சண்டை நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் அங்கே உட்காந்து டீ குடிச்சிக்கிட்டு இருந்தார். அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறார் நீதிபதி, நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னு. ஏன்னா நீதிமன்றம் என்றைக்கும் தீர விசாரித்து தான் தீர்ப்பு கொடுப்பாங்க. ஆண்டுகள் பல போ ஆனாலும் அவங்களோட விசாரணை கடுமையாக இருக்கும். அப்படி விசாரிக்கவும் இவர் சொல்கிறாரு, வாண்டு வீண்ட கொட்டை, வீண்டு வாண்ட கொட்டை, மத்தியில் காலி கொட்டை, கண்ணில் மண்ணு பட, நாக்கு ஒயிட்னு தெரியாது அப்படிங்கிறாரு. நீதிபதிக்கு ஒரே தலை குழப்பமாகி போச்சு. என்னடா நம்ம ஒன்று கேட்டால் இவன் என்னத்தையோ சொல்கிறானே அப்படின்னு அங்கே இருக்கிற பார்வையாளர்கள்ட்ட கேட்குறாரு. ஏன் இவன் என்னையா சொல்கிறான், நான் நீ விஷயத்தை எதுவும் பார்த்தையான்னு கேட்குறேன், சாட்சியை தெளிவாக சொல்லுப்பா அப்படின்னு கேட்டால் இவன் ஒரு மாதிரி பாட்டு பாடுறானே அப்படிங்கிறாரு. அப்படி என்ன அவன் பாட்டு பாடிட்டான்? வாண்டு வீண்ட கொட்டை, வீண்டு வாண்ட கொட்டை, மத்தியில் காலி கொட்டை, கண்ணில் மண்ணு பட, நாக்கு ஒயிட்னு தெரியாதுன்னு சொல்லிட்டான். அப்போ இதுக்கான அர்த்தத்தை அவர் கேட்கவும் ஒருத்தர் எந்திரிச்சு, ஐயா அவன் வந்து தெலுங்குல சொல்கிறான்யா, நீங்கள் கேட்டதுக்கு தான் அவன் பதில் சொல்கிறான், ஆனால் தெலுங்குல சொல்கிறாங்கிறாரு. என்னையா சொல்கிறான் சொல்லு விவரமா அப்படிங்கிறாரு. இவன் அவனை அடிச்சிருக்கான், அவன் இவனை அடிச்சிருக்கான். இந்த ரெண்டு சண்டை நடக்கிறப்ப நடுவில் காற்று அடிச்சிருச்சுன்னு சொல்கிறான் ஐயா. காற்றடிச்சுதா? என்னையா ஆள் அடிச்சான்னு பேசிக்கிட்டு இருக்கோம், காற்றடிச்சதுங்கிறான். ஆமாங்க ஐயா, காற்று அடிச்சுதான். அந்த காற்று அடித்த உடனே அங்கேருந்து கொஞ்சம் மண் பறந்து வந்து இவன் கண்ணில் விழுந்துருச்சான் ஐயா. அதனால் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு ஒன்று அதிர்ச்சி ஆயிட்டாரு நீதிபதி. ஏ காவல்துறையை கூப்பிட்டு, யோ என்னையா நீங்கள் விசாரித்து சாட்சியை கொண்டு வந்திருக்கீங்க, மொத அவனுக்கு தமிழ் தெரியுமான்னு நீ விசாரிச்சியா அப்படின்னு காவல்துறையை சத்தம் போட்டிருக்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமை அப்படித்தாங்க இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம ஏர்போர்ட்டு மூர்த்தி எல்லாரும் கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவரை தான் வந்து அடித்தாங்க நாலு பேர் சேர்ந்து. கடைசியில் பார்த்தா அடி வாங்கினவரை தூக்கி உள்ளே வைக்க பிளான் பண்ணி உள்ளே கொண்டு போயிட்டாங்க. பன்னெண்டுனா பதிமூணுனா ரிமாண்டாம் அவருக்கு. அப்போ அடித்தவன் போய் அவனும் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டான். இந்த ஆளும் போய் இவரும் போய் அண்ணனும் போய் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வீட்டில் வந்து ரெஸ்ட்டு தான் எடுத்திருக்காரு. நைட்டு ஒம்பது மணிக்கு வந்த காவல்துறை உங்களை கைது பண்ணுறோன்னு சொல்லி கூட்டு போயிட்டாங்க. அப்படி கூட்டு போவோம் போகிற வழியில் அண்ணனுக்கு நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஐசியூவில் இருந்திருக்காரு நெஞ்சு வலி. அப்போ அங்கே வந்த காவல்துறை மருத்துவத்துறைக்கு ரொம்ப ப்ரெஷரை கொடுத்து, ஏ இவன் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும்யா, உள்ளே வச்சே ஆகணும்யா அப்படின்னு கெஞ்சி கதறி அங்கேருந்து கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போய் உள்ளே வச்சுருக்கிறாங்க. அந்த அதான் அந்த கதைக்கு தான் அந்த கதை ஒத்து போகுது. என்னையா டிவியில் வளைச்சி வளைச்சி காட்டினீங்க, இந்த ஆளை நாலு பேர் சேர்ந்து அடித்தாங்க, கொஞ்சம் அந்த ஆள் தப்பிக்கிறதுக்காக அவங்கள விரட்ட தான் செஞ்சார். கடைசியில் பார்த்தா இவருக்கு ரிமாண்டு ஜெயிலு. எங்கே போகுது நாடு அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே குழப்பமாக தாங்க இருக்குது. அந்த சூழ்நிலை தான் இன்றைக்கி போய்கிட்டு இருக்குது. அப்படி இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். ஆகையால் ஒவ்வொரு விஷயமும் அவங்கவுங்க பவருக்கு தக்கன தான் ஒவ்வொரு விஷயமும் நடந்துக்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் நாளை.